தளபதி சிக்ஸ்டி நைன் இந்த படத்தோட அப்டேட் நிறைய இதில் வந்துகிட்டே இருக்குது. அடுத்த மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு அப்டேட் வந்துருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எடிட்டர் பிரதீப் இ ராகவ். இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டிக் டிக் லவ் டுடே இந்த மாதிரி படங்கள் எல்லாமே எடிட் பண்ணிக்கிறாரு. ஸோ எடிட்டிங் எல்லாம் உங்களுக்கே தெரியும் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக வந்த ஸ்டார் படத்தை கூட அவர் தான் எடிட் பண்ணிக்கிறாரு. ஸோ அந்த எடிட்டர் தான் நம்ம ஹெச் வினோத் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிறாராமா. ஸோ அப்போ எடிட்டிங் எல்லாமே ஒரு வேறு லெவல் இருக்கும் போலே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஏன்னா டிக் டிக் அது உங்களுக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த மூவி எப்படி எல்லாம் எடிட் பண்ணியிருக்காங்க, அண்ட் ஸ்டார் படம் ப்ளஸ் எல்லாம் ஒரு புது ஒரு எடிட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு எடிட்டிங் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் வந்து ஒரு பிரித்து மேய்ஞ்சிருவார். ஏன்னா அந்த படத்துக்கு அப்படின்னா நம்ம தளபதி படத்துக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே முடியல. ஸோ இது வேறு லெவலான ஒரு காம்போ தான். அண்ட் கண்டிப்பாக ஒரு புதுசாக இருக்குது. ஹெச் வினோத் அனிருத் கூட நம்ம தளபதி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா லியோவுக்கு எப்படி பிஜிஎம் போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு வேறு லெவல் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புகிறோம். ஸோ நீ அடுத்தடுத்த அப்டேட் பார்த்திங்கன்னா அடுத்த மாதத்தில் வரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வெயிட் பண்ணலாம். நீ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.